அப்பா உங்கள் சிநேகிதர் அதாவது உங்க கூட படித்த கிளாஸ்மேட் கிருஷ்ணமூர்த்தியை ஞாபகம் இருக்கா என்று கேட்டான் என் மகன் பேப்பர் படித்து கொண்டிருந்த நான் ஞாபகம் இல்லாமல் என்ன நல்லா இருக்குது அப்போ ரெண்டு கிருஷ்ணமூர்த்தி படித்தாங்க நீ யாரை சொல்கிற என் கிருஷ்ணமூர்த்திப்பா திருக்கொட்டாரம் ஓ அவனா நல்லா ஞாபகம் இருக்கு சிவப்பா ஒல்லியா நெடுநெடுன்னு இருப்பான் ஆமாம் இப்போ பெரிய ஆளாக இருக்காராம் பெரிய ஆள்னா பெரிய பணக்காரரான் கோடீஸ்வரரான் சென்னையிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரரில் ஒருத்தரான் ஆமாம் சமீபத்தில் தான் நானும் கேள்விப்பட்டேன் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்னோடய ஃப்ரெண்டோட தங்கச்சி கல்யாணத்துக்கு போன வாரம் மயிலாடுதுறை போனப்ப ஜெயபால் அங்கிள் வழியில் பார்த்தேன் நீ அப்பாவை அழைச்சிக்கிட்டு ஒரு தடவை கிருஷ்ணமூர்த்தியை போய் பார் உனக்கு ஏதாவது வேலைக்கு ஏற்பாடு செய்வார்னு அவர் தான் சொன்னார் ஜெயபால் மாதிரி அவன் திக்கஸ்ட் ஃப்ரெண்டு இல்லைனாலும் நல்லா தெரியும் இருந்தாலும் இப்போ அவன் ரொம்ப உயரத்தில் இருக்கான் அதான் யோசிக்கிறேன் உயர்வு தாழ்வு ஏழை பணக்காரன் படித்தவன் படிக்காதவங்கிற வித்தியாசம் பார்க்காத ஒரே உறவு தானே நீங்கள் தானப்பா அடிக்கடி சொல்வீங்க ஒரு தடவை முயற்சி செய்து பார்க்கலாமே மகனின் ஆசையும் ஏக்கமும் வார்த்தைகளில் தெரிந்தது இன்னும் மூன்று வருடத்தில் ஓய்வு பெறக்கூடிய அரசு ஊழியன் நான் மனைவி மற்றும் ஒரு பெண் ஒரு பிள்ளை சின்ன குடும்பம் பெண்ணை கட்டி கொடுத்து விட்டேன் மகன் டிப்ளமோ படித்துவிட்டு பிஇக்கு முயற்சி செய்தான் அந்த வருடம் கிடைக்கவில்லை காலத்தை வீணடிக்க வேண்டாம் என கணினி வகுப்பில் ஏதேதோ படிப்பு படித்தான் பிறகு கணினி மையத்தில் சொற்ப சம்பளத்தில் சாதாரண வேலை அதுவும் வேண்டாமென வேறொரு இடம் அது அழுக்கவே இன்னொரு வேலை இப்படியே காலம் கடந்து ஒழிய நிரந்தரமான வேலை ஏதும் கிடைத்த பாடில்லை சம்பாதித்த சம்பாதிக்க ஆரம்பித்து கையில் காசு பார்க்க ஆரம்பித்ததும் சுத்தமாக படிப்பில் கவனம் செல்லவில்லை காசு செலவு செய்து பிஇ படிக்க வைக்கலாம் என்றால் இனி எனக்கு படிப்பில் இஷ்டம் இஷ்டமல்லப்பா என்று நேரடியாக சொல்லிவிட்டான் இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் என் நண்பன் கிருஷ்ணமூர்த்தியை பற்றிய பேச்சு வந்தது கிருஷ்ணமூர்த்தி என்னுடைய கிளாஸ்மேட் வேலங்குடி யூனியன் ஸ்கூல்ல இருந்து நெடுங்காடு உயர்நிலை பள்ளி வரை ஒன்றாக படித்தோம் நல்ல நிறம் ஐயர் வீட்டு பையன் நல்ல குரல் வளம் நன்றாக பாடுவான் தினமும் பள்ளி துவங்குவதற்கு முன்பு வழிபாட்டில் தமிழ் வாழ்த்தும் கடவுள் வாழ்த்தும் அவன்தான் பாடுவான் விளையாட்டு என்றால் அவனுக்கு வேப்பங்காய் சுத்தமாக பிடிக்காது மாலை மூன்றிலிருந்து மூனைகால் வரை உடற்பயிற்சி வகுப்பு இருக்கும் அதில் வந்து நின்று அப்படியும் இப்படியும் கையை காலை ஆட்டிவிட்டு சென்று விடுவான் ஆனால் படிப்பில் கெட்டிக்காரன் எல்லா பாடத்திலேயும் அவன்தான் முதல்மார் தன்னை பின்னுக்கு தள்ள வகுப்பில் யாருமில்லை என்ற கர்வம் அவனுக்கு நிறையவே உண்டு அதன் காரணமோ என்னவோ மற்ற மாணவர்களோடு ஒப்பிடாமல் தான் பழகுவான் ஒரு தடவை ஆசிரியரிடம் கணக்கில் சந்தேகம் கேட்டேன் அவர் கிருஷ்ணமூர்த்தியை கேட்டு தெரிந்து கொள் என்று சொல்லிவிட்டார் அவன் கணக்கில் புலி என்னவோ அவனிடம் கேட்க என் மனம் இடம் கொடுக்கவில்லை கல்லூரியில் படிக்கும் சீனியர் மாணவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டேன் ஆசிரியர் சொல்லியும் தன்னிடம் வந்து கேட்கவில்லையே என்று என் மீது அப்போது அவனுக்கு கடுகடுப்பு இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும் அதெல்லாம் ஒரு காலம் போட்டியும் பொறாமையும் சண்டையும் சமாதானமும் கிண்டலும் கேலியும் நிறைந்த என்றும் மறக்க முடியாத இன்று நினைத்தாலும் நெஞ்சமெல்லாம் இனிக்கும் பசுமையான நினைவுகள் என் மக கிருஷ்ணமூர்த்தியை பற்றி பேச்சு எடுத்ததும் அப்படியே நான் பழைய நினைவுகளில் மூழ்கி விட்டேன் என்னப்பா அவரை ஒரு தடவை போய் பார்த்து விட்டு வரலாமா அவரை பார்க்குறதுல ஏதாவது சங்கடமாக ஃபீல் பண்ணுறீங்களா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அவனை பார்த்து கேட்கறதில் என்ன சங்கடம் அந்த காலத்து நட்புன்னா சாதாரணமானதா உரிமையோடு கேட்கலாமே நம்ம நிலைமையை ஒப்பிட்டு பார்க்குறப்ப அவன் ரொம்ப ரொம்ப உயரத்தில் இருக்கான் நாம் போகிறப்ப அவன் இருக்கணும் நம்ம பார்த்ததும் அதாவது என்னை பார்த்ததும் தெரிஞ்சுக்கணும்ல நான் யாருன்னு சொன்ன பிறகாவது புரிஞ்சுக்கணும் சகஜமாக பேசணும் இப்படி எதுவும் நடக்கலைன்னா தான் மனசுக்கு சங்கடமாக இருக்கும் ஒரே ஒரு தடவை முயற்சி செய்து பார்ப்போம்ப்பா முயற்சி செய்வதே பாதி வெற்றிக்கு அறிகுறின்னு நீங்கள் தானப்பா அடிக்கடி சொல்லுவீங்க ஓகே போகலாம் நிச்சயம் போகலாம் அடுத்த வாரமே போவோம் என்றதும் மகனின் முகத்தில் மகிழ்ச்சி அதை பார்த்த என் மனதிலும் ஒருவித திருப்தி உண்டாயிற்று அடுத்த வாரம் ஒரு திங்கட்கிழமையன்று சென்றோம் அண்ணா சாலையில் மூன்று மாடி கட்டடத்தில் ஏங்கிக் கொண்டிருந்தது நண்பனின் கார்மெண்ட்ஸ் துணிகள் இறக்குமதி செய்து விதவிதமாக மிக நவநாகரிகமாக ரெடிமேட் துணிகள் தைக்கப்பட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பும் வியாபாரம் கண்ணாடி கதவை தள்ளி கொண்டு உள்ளே சென்றோம் வரவேற்பு அறையே வாய்ப்பிழக்க வைத்தது எவ்வளவு நேர்த்தி அலங்காரம் எங்கும் பணக்காரத்தனம் வலிந்தோடியது வெள்ளை சூரு சீருடையில் ஒரு பணியால் வந்தான் யாரை பார்க்க வேணும் என்று கேட்டான் உங்க எம்டியா என்று சொல்லாமல் என் கிருஷ்ணமூர்த்தியை பார்க்க வேண்டும் என்று சொன்னேன் அவன் சட்டனை என்னை கூர்மையாக பார்த்து ஒரு அச்சடித்த படிவத்தை கொடுத்தான் அதில் கேட்கப்பட்ட தேதி பெயர் ஊர் பார்க்க வேண்டிய காரணம் எல்லாம் எழுதி கையெழுத்துட்டு கொடுத்தேன் காரணம் என்று கேட்ட இடத்தில் சொந்த விஷயம் என்று எழுதினேன் அதை வாங்கி அந்த ஆள் உள்ளே சென்றான் வரவேற்பறையில் கண்ணாடி டீப்பாய் மீது ஆங்கில பத்திரிகைகளே அதிகம் இருந்தன அதில் பெரும்பாலும் வியாபாரம் சம்பந்தமானதுதான் குளிரூட்டப்பட்ட அறை அறை முழுவதும் நறுமணம் கலந்திருந்தது மெல்லிய புல்லாங்குழல் இசை மனதை வருடியது அழைப்பு வருமா படிவத்தை பார்த்து பெயரையும் ஊரையும் பார்த்ததும் ஞாபகம் வருமா ஞாபகம் வந்து அழைத்தாலும் பழைய நட்போடு பேசுவானா இல்லை தன்னோடு படித்தவன் ஊர்க்காரன் வந்துவிட்டான் ஏதோ இரண்டு வார்த்தை பேசி அனுப்புவோம் என்று நினைப்பானா அழைப்பு வந்தது உள்ளே சென்றோம் எங்களை பார்த்தானா பார்க்கவில்லையா என்று கூட தெரியவில்லை நாங்கள் உள்ளே நுழைந்ததும் கைபேசியில் பேசிக்கொண்டே அவனுக்கு எதிரே மேஜைக்கு அந்த பக்கம் உள்ள இருக்கையில் அமர சொல்லி சைகை செய்தான் எங்கள் வகுப்பிலேயே இவன்தான் உயரம் இப்போது மேலும் உயரமாக தெரிந்தான் அவனை பார்த்த மாத்திரத்திலேயே அவனை இனி அவன் இவன் என்று ஒருமையில் மரியாதையின்றி அழைப்பது தவறு என்பதாய் அவன் தோற்றம் என்னை உள்ளுக்குள் பயமுறித்து எச்சரித்தது கைபேசியை அணைத்து வைத்ததும் என்ன பேசுவான் எப்படி அழைப்பான் நான் எப்படி அவன் எதிர்கொள்வது என பல விதமான குழப்பத்தில் இருந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும் பேசி முடித்து என்னை பார்த்து ஹாய் மீனாட்சி எப்படி இருக்க என்று சொன்னான் அவன் அப்படி அழைத்த அந்த வினாடி என் உடம்பில் உள்ள அத்தனை செல்லும் சந்தோஷத்தில் துள்ளியது காரணம் மீனாட்சி சுந்தரம் என்று என் முழு பெயரை சொல்லி கூப்பிடாமல் படிக்கும்போது சுருக்கமாக மீனாட்சி என்று கூப்பிட்டதையே ஞாபகத்தில் வைத்து அப்படியே இப்போதும் அழைத்ததில் எனக்கு சந்தோஷம் பரவாயில்லையே நல்லா ஞாபகம் வச்சிருக்கியே என்றேன் மறக்க முடியுமா நெற்றியில் விபோதி கீற்று குங்கும போட்டு சிரித்த முகம் கர்லிங் ஹேர் தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு மற்றபடி நீ அப்படியே தான் இருக்க அப்புறம் நீ எங்கே இருக்க எப்படி இருக்க என்று கேட்டான் காஞ்சிபுரத்தில் இருக்கிறேன் அரசு ஊழியன் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு ரிட்டையர்டாக பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் இவன் என்னுடைய பையன் என்றேன் அங்குள் சொல்வதா சார் சொல்வதா என்ற குழப்பம் மகனின் மனதில் இருந்ததை முகம் காட்டியது வணக்கம் சார் என்றான் சரியான அறிமுகம் இல்லாது அதிக உரிமை கூடாது என்று நினைத்து விட்டான் போலும் அப்படியா என்று என் மகனை பார்த்து புன்னகைத்து மேலும் ஏதோ கேட்க நினைத்த போது இருந்த தொலைபேசி அழைக்கவே எடுத்து பேசினான் கிட்டத்தட்ட ஐந்து நிமிடம் பேசினான் இடையில் பணியாளை வரவழைத்து குளிர்பானம் வாங்கி வர செய்தான் பேசி முடித்ததும் குளிர்பானமும் வந்தது எடுத்துக்குங்க உன்னை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு பழைய ஞாபகமெல்லாம் வருது ஸ்கூல் விட்டு வர்றப்ப கிளாரா வீட்டு தோட்டத்தில் கொய்யாக்கா பறித்தது வீட்டுக்காரம்மா பார்த்ததும் உன்னை மட்டும் மாட்டி விட்டு நான் தப்பிச்சு போனது அதுக்காக நீ ஒரு மாதம் என்னோட பேசாமல் இருந்தது ஞாபகம் இருக்கா ஏன் இல்லாமல் நல்லா இருக்கு என்று என் பழைய நினைவுகளை ரசித்தபடி உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே உன்னோட அமைதி தான் விளையாடுறப்பவும் சரி அல்லது எதுக்காச்சும் கோவப்பட்டாலும் சரி உன் மகத்தில் ஒரு அமைதி இருக்கும் ஆனால் தன்மானம் சுயகவரோன்னு வந்தால் என்ன ஆனாலும் அதை நீ விட்டு கொடுக்க மாட்டேன்னு அந்த ஒரு இன்சிடெண்ட்டில் புரிஞ்சுக்கிட்டேன் என்னால் மறக்கவே முடியாது அதை ஏன்னா அந்த விஷயத்தில் உங்ககிட்ட நான் தோத்துட்டேன் என்றா நீ எதை சொல்கிற எனக்கு புரியலையே என்றேன் பத்தாம் வகுப்பு படிக்கிறப்ப நடந்தது எல்லா சப்ஜெக்ட்லேயும் நான் தான் முதல் மார்க் வாங்குவேன் நீ கணக்கில் வீக்கு கதிர்வேல்வாதியார்கிட்ட போய் டவுட்டு கேட்டப்ப நீ கிருஷ்ணமூர்த்தியை போய் பார் அவன் நல்லா சொல்லி கொடுப்பான்னு சொல்லிட்டாரு ஆனால் நீ என்கிட்ட வரலை வரல உனக்கு தன்மானம் இடம் கொடுக்கல ரெண்டு பேரும் ஒரே வகுப்பு என்னை போல் அவனும் ஒரு ஸ்டூடெண்ட்டு அவங்கிட்ட போய் ஏன் உதவி கேட்கணுன்னு வீம்பா இருந்துட்டேன் அப்போது கணக்கில் அவ்வளவு தான் நீ நினச்சேன் ஆனால் நீ யாரோ காலேஜ் வாத்தியார்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்ட அது மட்டும் இல்லை அந்த எக்ஸாமில் நான் கணக்கில் எண்பத்தி ஒம்பது மார்க்கு ஆனால் நீ எவ்வளோ தெரியுமா ஞாபகம் இருக்கா என்று என் முகத்தையே பார்த்தான் கிருஷ்ணமூர்த்தி நான் மெல்ல புன்னகைத்தபடியே தொண்ணூற்றி நாலு மார்க் என்றேன் பார்த்தியா அப்போவே நீ சரிவான சரியான பிடிவாத காரம்தான் இவனும் என்னை போலவே ஒரு ஸ்டூடெண்ட் இவங்கிட்ட ஏன் கேட்கணும் நம்ம கௌரவத்தை நாம ஏன் விட்டு கொடுக்கணுங்கிற சிந்தனையெல்லாம் அப்போவே உங்ககிட்ட இருந்திருக்கு அது இப்போவும் உங்ககிட்ட இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன் இப்போவுமா என்ன சொல்கிற நீ நீ கதை கவிதை கட்டுரையெல்லாம் எழுதுறியா ஆமாம் அடிக்கடி இல்லைனாலும் எப்போவாவது எழுதுவேன் ஏன் கேட்குற நம்ம ஃப்ரெண்டு பாலுவும் விஜயரங்கமும் சொல்லிதான் நீ கதை எழுதுகிற விஷயம் எனக்கு தெரிஞ்சது நானும் அப்பப்போ படிக்கிறது தான் உன்னோட பெரும்பாலான கதை கவிதையில சமூகத்தின் அவலத்தை கண்டித்து எதிர்த்து குரல் கொடுக்கற லஞ்சம் கொடுத்தாவது சிபாரிசு பிடித்தாவது காரியத்தை சாதிச்சுக்கிற மனிதனின் மனோபாவத்தை வெறுக்கிற வரதட்சணை பற்றியும் பெண் விடுதலை பற்றியும் காரசாரமாக எழுதிட்டு வர்றியே அதை சொல்கிறேன் ஏதோ மனசுக்கு நல்லதுன்னு படுறதை எழுதிட்டு வர்றேன் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் நீ ஒருத்தந்தான் இந்த லைனில் புகுந்திருக்க கீப்பிட் அப் நல்லா எழுது நிறைய எழுது என்று அவன் சொல்ல கைபேசி அவனை அழைத்தது எஸ் எல்லாம் வந்தாச்சு இதோ நான் வர்றேன் ஓகே என்றவன் என்னை பார்த்து மீனாட்சி ஒரு முக்கியமான போர்ட் மீட்டிங் எப்போ முடியும்னு தெரியல வந்ததுலேருந்து உன்கிட்டையே பேசிக்கிட்டு இருந்துட்டேன் உன்னை உன் மகன்கிட்ட பேசவே இல்லை சாரி உன் பேர் என்னப்பா சொன்னேன் செல்வமுருகன் என்றான் மகன் என்ன செய்கிற ஹூண்டாயில் இன்ஜினியராக இருக்கேன் என்றான் எனக்கு அதிர்ச்சி ஏன் இப்படி சொன்னான் நல்ல சந்தர்ப்பத்தை விட்டு விட்டானே ஓகே உங்களை அப்புறமா சந்திக்கிறேன் என்று சொல்லி புறப்பட்டான் நாங்களும் அறையை விட்டு வெளியே வந்தோம் என்ன செய்கிறேன்னு கேட்டப்ப வேலை இல்லை தான் இருக்கேன்னு சொல்லாமல் ஏன் ஹூண்டாயில் ஒர்க் பண்ணுறதா பொய் சொன்ன என்று மகனை கேட்டேன் உங்களை பற்றி நிறைய சொன்னார் பழைய நினைவுகளை எல்லாம் சின்ன பிள்ளை போல சந்தோஷமா பேசினார் உங்கள் கதை கவிதைகளை நான் கூட இந்த அளவுக்கு படித்து புரிஞ்சுக்கிட்டதில்லை ஆனால் அவர் உங்கள் கேரக்டரையே சொல்லிவிட்டார் தன்மானத்தை விட்டு கொடுக்காதவர் உதவின்னு யார்கிட்டேயும் போய் நிற்க மாட்டார்னு நிறைய சொன்னார் உங்க மேல ஆழ்ந்த நட்பு மட்டுமல்ல ஒரு விதமான மதிப்பும் வச்சிருக்கா அப்படிப்பட்டவர்கிட்ட என் பிள்ளை வேலை இல்லாமல் இருக்கா ஏதாவது வேலை போட்டு கொடுன்னு கேட்டு அவர் மனசில் உங்களை பற்றி வச்சிருக்கோம் மதிப்பை குறைச்சிக்க வேண்டான்னு நினைச்சப்ப நினைச்சேன்ப்பா வாங்க போலாம் இன்னும் முயற்சி செஞ்சா கிடைக்காமலா போயிடும் என்ற மகனை பெருமையாக பார்த்தேன் இருப்பினும் மகன் அவசரப்பட்டு விட்டானோ என்ற எண்ணமும் ஒரு வேலைக்கு ஏற்பாடு செய்ய முடியவில்லையே என்ற வருத்தமும் இருக்கதான் செய்தது எனக்குள் என்றான்